இக்கணம் முதல் உன்னுடைய வாழ்வில் இருந்த கெட்ட நேரங்கள் எல்லாம் முடிந்து நல்ல நேரங்கள் எல்லாம் ஆரம்பமாகிவிட்டது. எப்பொழுது இந்த கந்தனை மனதிற்குள் நினைத்து வழிபடத் தொடங்கினாயோ அன்றே உன்னுடைய வாழ்க்கையில் ஏராளமான நன்மைகள் வந்து சேரப்போவதை நான் உனக்கு உணர்த்தி இருப்பேன். உணர்ந்து இருந்தும் ஏதும் நடக்கவில்லை, கிடைக்கவில்லை என்று நினைக்கும் பொழுது ஒரு வருத்தத்திற்குள் சென்று விடுகின்றாய். எந்த வருத்தமும் வேண்டாம் என் குழந்தையே, அதே மனமகிழ்ச்சியோடு நீ இருக்கலாம். உனக்கான நன்மைகள் எல்லாம் இப்பொழுது விரைந்து கிடைக்கப் போகின்றது. எந்தெந்த விஷயங்கள் மனதிற்கு கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது நலமாகவே கிடைக்கும். ஆசை என்ற ஒன்று அவதியைதான் தரும் என்று நினைத்துதான் எல்லோரும் ஆசைப்படுகின்றார்கள். ஆனால் அந்த ஆசை நீங்கள் நடந்து கொள்ளும் விதத்தில் அது நன்மையாக மாறி நிலைத்திருக்கக்கூடிய அளவிற்கு வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடியதுதான். கிடைக்க பெற்றதும் நாம் அதன் மீது எந்த அளவிற்கு கவனம் வைத்திருக்கின்றோம் என்பதில்தான் உன் வாழ்விற்கான அமைதியும் நிம்மதியும் இருக்கின்றது. கிடைத்தவுடன் சிலர் எதையும் கண்டு கொள்வதில்லை. கிடைக்காதவரை வேண்டும் வேண்டும் என்று நினைப்பதும் உருகி உருகி அதற்காக வழிபடுவதுமாக இருக்கின்றது. ஆனால் கரத்தில் கிடைத்தவுடன் இது ஏன் கிடைத்தது என்கின்ற அளவிற்கு சில சமயங்களில் வேறுபாடும் ஏற்பட்டு விடுகின்றது. கேட்கும் பொழுதே எது வேண்டும் எது வேண்டாம் என்று, எது நம் வாழ்விற்கு நலனை கொடுக்கும் கேடு விளைவிக்கும் என்று அறிந்திருந்து கேட்டால் நல்லதாக இருக்கும். அதனால்தான் இறைவன் ஒரு சில விஷயங்களை கொடுப்பது இல்லை. உங்களுடைய மதிக்கு எட்டாத வகையில் நீங்கள் கேட்கக்கூடிய விஷயங்களை அலசி ஆராய்ந்து இறைவனாதவன் ஒதுக்கி விடுகின்றான். இறைவன் கொடுக்கவில்லையே என்று இறைவன் மீது கோபப்படுவதை பார்த்தால் வேடிக்கையாக இருக்கின்றது. என் அன்பு குழந்தையாகிய நீ சில விஷயங்கள் கிடைக்கவில்லை என்று கவலைப்படுவதையெல்லாம் விட்டுவிடு. கிடைக்காதவரை சில விஷயங்கள் நன்மை நிறைந்ததாக இருக்கும். கிடைத்திருந்தால் அதில் அவதியை சந்திக்க வேண்டிய நிலையும் இருந்திருக்கும். அதனால் கிடைக்க பெறாததிலும் நன்மை இருக்கின்றது என்பதை தெரிந்து கொண்டு உனக்கான அடுத்தடுத்த விஷயங்களில் நீ நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரே இடத்தில் நின்று கொண்டு ஓராயிரம் ஆசைகளை வைத்துக்கொண்டு ஒரு முயற்சியும் செய்யாமல் இருப்பவர்கள் நிறைய பேரை நான் பார்க்கின்றேன். ஆனால் ஒரு சில ஆசைகளை வைத்துக்கொண்டு அதற்காக அனுதினமும் போராடி பாடுபட்டு அதற்கான முயற்சிகளை அதிகமாக செய்பவர்களையும் பார்க்கின்றேன். ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு விதத்தில் தான் இருப்பார்கள். எல்லா மனிதர்களையும் நலமாக வாழ வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய குறிக்கோள். அவர்களுடைய வாழ்க்கையில் இன்பத்தை நிலையாக கொடுத்து பிரச்சனைகளை தீர்த்து வைத்து வேதனைகளை குறைத்து நலமுடன் வாழ வைப்பதுதான் என்னுடைய விருப்பமும் கூட.
உன்னுடைய ஆசைகள் எல்லாம் ஒன்று கூட தாமதமாகாமல் இனி வரும் காலங்களில் என்னால் நிறைவேற்றி கொடுக்கப்படும். உன்னுடைய விருப்பங்களையும் தாண்டி சில வேதனைகளை நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய். அந்த வேதனைகள் எல்லாம் அறவே நீங்கும். வாழ்க்கை என்றால் கடினங்களும் இருக்கும், சுலபங்களும் இருக்கும். எதை நோக்கி நம் பயணம் இருக்கின்றது என்பதும், அந்த பயணத்தில் நம் மனநிலை எப்படி இருக்கின்றது என்பதும், அதில் ஏற்படுகின்ற மாறுதலை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையோடும் விளங்கினால் எந்த ஒரு விஷயமும் மனதை பாதிப்படைய செய்யாது. நடக்கின்ற விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொண்டால் அது உன்னுடைய வாழ்விற்கு நலனாக இருக்கும். ஒரே திசையில் சென்று கொண்டிருக்கும் பொழுது நீ மட்டும் வேறு ஒரு திசையில் சென்று சிக்கிக்கொள்ளக்கூடாது என்று நான் விரும்புகின்றேன். என்னுடைய கரத்தை பிடித்து நீ சென்று கொண்டிருக்கின்ற இந்த பாதை நலம் நிறைந்த பாதை. எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் என் கரத்தை பற்றி கொண்டு என் பின்னால் வா. நீ சேர வேண்டிய இடத்தை நான் பத்திரமாக கொண்டு போய் சேர்ப்பேன். கஷ்டங்கள் நிறைந்த வாழ்க்கையை வாழ்கின்றோமே என்று நினைத்து கொண்டிருக்காமல் அந்த கஷ்டங்களையும் தாண்டி நம்மால் சிறப்பாக வாழ முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு வாழ வேண்டும். எல்லா நேரங்களிலும் நமக்கான நன்மை கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது என்று முழுமையாக நம்பி உன்னுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும் என்று உறுதியாக நம்பி உனக்கான விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். உன்னுடைய மனம் எதை நம்புகின்றதோ அதுதான் கிடைக்கவும் பெறும், அதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவும் பெறும். அதனால் செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் மிகவும் தரமாகவும் சிறப்பாகவும் வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டும் செய்ய வேண்டும். உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக நான் இருக்கின்றேன், உன் வாழ்விற்கு ஊக்கம் கொடுக்க நான் இருக்கின்றேன் என்று உன் வாழ்க்கையின் நாயகனாக என்னை நீ தேர்ந்தெடுத்து கொண்டு எல்லா போராட்டங்களையும் எதிர்கொண்டு வெற்றி அடைவதை குறிக்கோளாக வைத்துக்கொள். எப்பொழுதுமே உனக்கு கிடைக்கக்கூடிய நம்பிக்கை வார்த்தைகளை எல்லாம் மனதிற்குள் ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய கனவுகளை, லட்சியங்களை எல்லாம் நீ சுலபமாக வெற்றி பெற முடியும். உன் கனவுகள் பெரிதாக இருக்கட்டும், ஆனால் அந்த முயற்சியும் அதே அளவிற்கு பெரிதாக இருக்கும் பட்சத்தில் ஒரு துளி சந்தேகம் கூட இல்லாமல் நீ முயன்ற அளவிற்கு வெற்றியை பெற முடியும். சின்ன சின்ன சந்தேகங்கள் கூட உன்னில் உன்னை பற்றி உனக்கு எழுந்தால் அந்த வெற்றி அங்கு தடையாக மாறிவிடும். வாழ்க்கையில் கற்றுக்கொண்ட பாடங்கள் ஏராளம். அந்த கற்றுக்கொண்ட பாடங்களை எல்லாம் உபயோகப்படுத்தி முக்கியமான விஷயங்களை எல்லாம் இனி நீயே செய்து கொள்வாய்.
எத்தனை பெரிய பாடங்களை ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது வாழ்க்கையை கடவுள் கொடுத்த பரிசாக நினைக்க வேண்டும். அதை எப்படி பயன்படுத்துகிறோம், அதனுடைய மதிப்பு எப்படி இருக்கும் என்பதை நாம் தான் நிர்ணயமும் செய்கின்றோம். உன் வாழ்க்கையின் மீது உனக்கே ஒரு பிடிப்பு இல்லை என்றால், உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் பிறர் எப்படி உன்னுடைய வாழ்க்கையை உன்னையே மதிப்பார்கள்? உன்னுடைய லட்சியம் பெரிதாக இருக்குமேயானால், அதற்காக உன்னுடைய முயற்சியை நீ பெரிதளவு செய்வாயானால், அதை நம்பிக்கையோடு மதிப்போடு செய்வாயானால் பிறரிடமும் அந்த மதிப்பை நீ எதிர்பார்க்க முடியும். சிறந்த நேரமாக ஒவ்வொரு நேரத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் அமைத்து தருவேன். எந்த விஷயங்களையெல்லாம் சந்திக்கப் போகின்றாயோ அந்த விஷயங்களெல்லாம் உனக்கு சந்தோஷத்தை இனி தரும். ஒரு சிலரோடு மனக்கசப்பு ஏற்பட்ட பிறகு மீண்டும் அந்த உறவை ஒட்ட வைக்க முயற்சி செய்கின்றாய். அந்த உறவோ உன்னுடைய பேச்சையும் உன்னையும் கண்டு கொள்ளவில்லை என்கின்ற போது உன் மனம் வலிக்கின்றது. சிறிது காலத்திற்கு பிரிவு தேவைப்படுகின்றது என்றால் புரிதல் வரும் வரை சற்று தள்ளி இருப்பதே நல்லது என்றும் நினைத்துக்கொள். உன்னுடைய எண்ணங்களை மீண்டும் மீண்டும் அவர்களிடத்தில் வெளிப்படுத்தி கொண்டே இருந்தால் அவர்கள் உன்னை கண்டு கொள்ள மாட்டார்கள். சற்று அவர்களின் வழியே விட்டு விடு. அவர்கள் போகின்ற போக்கில் போய் காலமும் நேரமும் கைகூடி வரும்பொழுது, உன்னை பற்றி புரிய வேண்டிய நேரம் வரும்பொழுது தானாக உன்னை தேடி வருவார்கள். அப்பொழுது நீ எதையும் புரிய வைக்காமலேயே அவர்கள் உன்னுடைய மனநிலைக்கு ஒத்து போவார்கள். காலமும் நேரமும் கை கொடுக்கும் வரை காத்திருந்துதான் ஆக வேண்டும். பல விஷயங்களில் உனக்கான நேரம் இப்பொழுது கைகூடி வந்திருப்பதை சந்தோஷமாக தெரிவிக்கின்றேன். சிக்கல்களை எல்லாம் தீர்த்து வைத்து விட்டேன். ஆபத்தை எல்லாம் விலக்கி வைத்து விட்டேன். நல்ல காலம் உன்னுடைய வாழ்வில் பிறந்திருக்கின்றது. நல்லது நடக்கும்.